தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 5 உயிர் நிலையாமை பாடல் 188. ஐவர்க்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யதன் காவல் விட்டாரே. விளக்கம்: 5 நபர்களுக்கு ஒரு நிலம் கிடைத்தது. அதில் நன்றாக விவசாயம் செய்து விளைச்சல் விளைந்து கிடந்தது. 5 நபர்களும் அந்த நிலத்தையும் அதன் விளைச்சலையும் கெட்டு போகாமல் நன்றாக காத்து பராமரித்து வந்தனர். ஒரு நாள் அந்த 5 நபர்களின் தலைவன் அவர்களை உடனே தன் இடத்திற்கு வந்து சேரும்படி ஓலை அனுப்பினான். அந்த ஓலை வந்தவுடனே ஐவரும் உடனே தாங்கள் இதுவரை காத்து பராமரித்து வைத்திருந்த நிலத்தை விட்டுவிட்டு தங்களின் தலைவனை நாடி சென்றுவிட்டனர். இதில் ஐவர்கள் என்பது உடலில் இருக்கும் கண், காது, மூக்கு, வாய், தோல் ஆகிய ஐம்புலன்கள் ஆகும். நிலம் என்பது உயிர் உலகில் எடுத்த உடல் ஆகும். ஐவர்களின் தலைவன் இறைவன் ஆவார். 5 புலன்களும் உடலை கெட்டு போகாமல் நன்றாக காத்து பராமரித்து வந்தன. எப்போது உயிர்களின் உலகப் பிறப்பு வினையின் காலம் முடிகிறதோ அப்போது இறைவன் அழைத்தவுடன் 5 புலன்களும் உடலை விட்டு பிரிந்து சென்றுவிடும். திருச்சிற்றம்பலம்.